வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Pan card உள்ளவர்களுக்கு 5 முக்கிய தகவல் மக்களே, உடனே பாருங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். பேன் கார்டில் பெயர், முகவரி, பிறந்த தேதியில் மொபைல் எண் மாற்றுவது எப்படி தெரியுமா? இதை சரி செய்யவில்லை என்றால் உங்களுக்குத்தான் பிற்காலத்தில் பிரச்சனை. அதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. பேன் கார்டில் சரியான தகவல் வைத்திருப்பது இன்றைய காலகட்டத்தில் முக்கியமானது ஆகும் மக்களே. வங்கி கணக்கு துவங்குவது முதல் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வது வரை அனைத்திற்குமே Pan card பயன்படுகிறது. டிமேட் கணக்குகள் முதல் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு வரை அனைத்திற்குமே Pan card அவசியம். நிதி பரிவர்த்தனைகளை நடத்துவதற்கும் மிக முக்கியமான ஆவணமாக Pan card பயன்படுகிறது. இது மட்டுமல்லாமல் உங்களால் பங்கு சந்தையில் முதலீடு செய்யவோ மியூச்சுவல் ஃபண்டு திறக்கவோ பங்கேற்கவோ முடியாது மக்களே. வங்கி கணக்கு தொடங்குவதற்கும் Pan card அவசியமாகிறது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களுடைய பேன் எண்ணில் ஏதேனும் தவறான தகவல் இருந்தால் அது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். உங்களுடைய பேன் கார்டில் உள்ள தவறான பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் மொபைல் எண் ஆகியவற்றை எவ்வாறு சரி செய்வது என்பது இங்கே தெரிந்து கொள்ள முடியும் மக்களே. அதற்கு நீங்கள் NSDL இந்த ஒரு போர்ட்டலுக்கு நுழைய வேண்டும். அந்த போர்ட்டலுக்கு போயிட்ட பிறகு பேன் எண்ணை புதுப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வையிட வேண்டும் மக்களே. இதற்கு பிறகு சேவைகள் என்ற ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து அதன் கீழ் மெனுவில் பேன் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்னர் கீழே ஸ்க்ரோல் செய்து பேன் டேட்டாவில் மாற்றம் அல்லது திருத்தங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியை கண்டறிந்து விண்ணப்பிக்கவும் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும் மக்களே. Pan card விவரங்களில் மாற்றம் திருத்தம் செய்ய விண்ணப்பிக்கவும். அதன் பிறகு ஆவணம் சமர்ப்பிக்கும் முறையை தேர்ந்தெடுத்து உங்களுடைய பேன் எண்ணை உள்ளிட்டு Pan card பயன்படுத்தும் முறையை தேர்ந்தெடுத்து சமர்ப்பி என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பதிவு செய்யப்பட்ட பிறகு நீங்கள் ஒரு டோக்கன் எண்ணை பெறுவீர்கள். சரி என்பதை கிளிக் செய்ய வேண்டும். உங்களுடைய பெயர் மற்றும் முகவரியை நிரப்ப வேண்டும். பின்னர் உங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்றத கிளிக் செய்ய வேண்டும். சரிபார்ப்புக்கு பிறகு உங்களுடைய பேன் எண்ணை உள்ளிட்டு அடுத்தபடி என்பதை கிளிக் செய்ய வேண்டும். தேவையான ஆவணங்களை பதிவேற்றவும். அதன் பிறகு சமர்ப்பி என்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதாவது அங்கே ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். உங்களுடைய Pan card தபால் மூலயமாக அனுப்பப்படும் பொழுது உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும் மக்களே. அதனால் Pan card வைத்திருப்பவர்கள் அவங்களுடைய ஆவணங்களில் இருக்கக்கூடிய விவரங்கள் சரியா இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்துக்குங்க. இதனால் இது இல்லைன்னா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற ஆவணங்களுடன் பொருந்தாமல் போகும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது மக்களே. அதனால் பேன் கார்டை சரியாக வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.